பலஸ்தீனம் என் தேசம். நான் நேசித்த ஒவ்வொரு இரவுகளுக்காயும் கவலைப்பட்டது கிடையாது. நான் வரைந்திட்ட என் உணர்வுகளில் ஒன்றுக்கேனும் கனவு கண்டது கிடையாது. நான் சுவாசித்த காற்றுக்காய் கணப்பொழுதேனும் நன்றி செலுத்தியது கிடையாது. என் தாகம் தீர்த்த தண்ணீருக்காய் நான் தலையசைத்து தஞ்சம் தந்ததும் கிடையாது. என் முகவரியின் முழு வரியேனும் நான் முழுமையாய் முகர்ந்தது கிடையாது. என் விடியல்களின் அடைவுக்காய் நான் அடித்தளமிட்டதும் கிடையாது. ஆனால் இன்று உனக்காக என் ஒவ்வொரு இரவுகளையும் நேசிக்கின்றேன். உனக்காக எனதுணர்வுகளை உயிர்ப்பித்துக் கொள்கின்றேன். உனக்காக என் சுவாசக்காற்றை சுகமாய் சுமக்கின்றேன். உன் தாகம் தீர்க்க தண்ணீராய் உருவெடுத்து என் கண்ணீரிலே கரைகின்றேன். உன் முகவரிக்குள் நானே முழுவரியாயிருக்க முனைகின்றேன். உன் விடியல்களின் அடைவுக்காய் நான் விலங்கிடப்படுவதாயினும் விமோசனமடைகின்றேன். ஆனால் அவர்களோ நம் இரவுகளை இறுக மூடிவிட்டார்கள். நம் உணர்வுகளை உருகச் செய்து விட்டார்கள். நம் சுவாசக்காற்றை சுட்டெரித்து விட்டார்கள். நம் தாகம் தணித்த மேகக்காற்றையும் மேவி அணைத்து விட்டார்கள். நம் முகவரியின் அடையாளத்தையே மூழ்கடித்து விட்டார்கள். நம் கருப்பு விடியலுக்காய் கப்பம் கோரிவிட்டார்கள். நம் நிழலின் நிஜத்தையும் நிதர்சனமாக்கி விட்டார்கள். கூறுங்கள், அந்த இரகத்தின் அடையாள நேசத்திற்காய் நாங்கள் சொல்ல விரும்புவது, இன்பத்தின் மடியில் இரட்டையர்களாய் உருவெடுத்தவர்கள் நாங்கள். இன்று எம் உதட்டுச் சிரிப்புக்கு உறைவிட்டு விட்டார்கள். எம் சிநேகிதம் சிதைக்க வந்த சிதைகள் அவர்கள். இனியும் எம் சித்தம் கலங்கிவிட எழுப்பும் சத்தங்களுக்காய் நாம் சங்கடப்படப் போவதில்லை. காரணம், சத்திய வேதம் சான்று பகர்வதாய் சர்வ வரலாறு படிக்கப் போகும் இறைவான்மாக்கள் நாங்கள். உன்னை மீட்டெடுக்கப் போராடும் இக்களத்திற்காய் எம் இரத்தம் சிந்துவதற்காய் நாம் கவலைப்படப் போவதில்லை. ஏனெனில் விழுவது எம்முடல் இரத்தமல்லவே, எம் ஆன்மாக்களது இரத்தம். பாத்திமா சஃபா.